கர்நாடகா மாநிலம் தும்கூர் மாவட்டம் கொரடகரே கோட்டை தெருவை சேர்ந்தவர் ரமேஷ். இவர் அதே தெருவில் இருக்கிற தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வருவார். நண்பனுடைய ஒய்ஃப் பார்க்கறதுக்கு ரதி போல சுண்டி இழுக்கும் அழகோட இருந்திருக்கிறாங்க. இது அவரை கவர்ந்து இழுத்திருக்கு. எனவே அடிக்கடி நண்பனை பார்க்குற சாக்கில் அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அவருடைய மனைவியை சைட் அடிச்சுட்டு வந்திருக்கிறார் ரமேஷ். இந்த நிலையில நேற்று வழக்கம் போல நண்பன் இல்லாத நேரத்தில் சென்ற ரமேஷ் அவருடைய மனைவி கிட்ட பண ஆசை காட்டி தன்னுடைய ஆசைக்கு இணங்கும்படி கேட்டிருக்காரு. இதனால அதிர்ச்சி அடைந்த நண்பருடைய மனைவி கத்தி கூச்சலிட்டு இருக்கிறாங்க. அவங்க கூச்சலிட்டதால வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டார் ரமேஷ். இருந்தாலும் தன்னுடைய வீட்டில் பதுங்கி இருந்த ரமேஷை வெளியே இழுத்து வந்து அந்த பெண் நடுத்தெருவில் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருக்கிறாங்க. அக்கம் பக்கத்தினரும் சேர்ந்து தர்மடி கொடுத்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் பத்தி போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. ஃப்ரெண்டுன்னு நம்பி வீட்டுக்குள்ள விட்டா என்ன வேலை செய்யறானுங்க பார்த்தீங்களா? இந்த செய்தியை பத்தி நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.